நண்பர்களே, வணக்கம். உடற்பயிற்சி செய்பவர்களே 10% பேர் மகிழ்ச்சியா உணர்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? உடற்பயிற்சி என்பது வெறும் உடல் ஆரோக்கியத்துக்காக மட்டும் செய்வது அல்ல. அது உங்கள் மனநிலையை உற்சாகப்படுத்தவும், சுறுசுறுப்பை அதிகரிக்கவும், ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவும் ஒரு வழிமுறையாகும். நீங்கள் உடற்பயிற்சி சூடம் சென்றாலும், ஓட்டம் பயின்றாலும், வீட்டிலேயே யோகா செய்தாலும், உடல் செயல்பாடுகள் என்டோர்பின்கள் எனப்படும் மகிழ்ச்சி ஹார்மோன்களை வெளியிடுகின்றன. அவைதான் உங்கள் முகத்தில் புன்னகையை வரவழைக்கின்றன. அது மட்டுமல்ல, தொடர்ச்சியான உடற்பயிற்சி உங்கள் இதயத்தை வலுப்படுத்துகிறது, தூக்கத்தை மேம்படுத்துகிறது, மனதை சூர்மையாக்குது. கற்பனை செய்து பாருங்கள், ஒவ்வொரு நாளும் புத்துணர்ச்சியுடன் கவனத்துடனும் உலகை எதிர்கொள்ளும் தயார் நிலையுடனும் விழிப்பது எப்படி இருக்கும்? இதுல மிகச்சிறந்த விஷயம் என்னவென்றால், நீங்க மணிக்கணக்கில் உடற்பயிற்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தினமும் வெறும் 10 நிமிடங்கள் ஒதுக்கினாலே போதும். அதுவே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எனவே உங்கள் விளையாட்டு காலணிகளை அணிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடிச்ச உடற்பயிற்சியை தேர்ந்தெடுங்கள். உடலை இயக்கத் தொடங்குங்கள். உங்கள் உடலும் மனமும் உங்களுக்கு நன்றி சொல்லும். வாருங்க, உடற்பயிற்சியை உங்கள் வாழ்க்கையின் ஒரு வேடிக்கையான மற்றும் பலனளிக்கும் பகுதியா மாற்றுவோம். தயார், ஆரம்பம், ஓட்டம்.